அனைவருக்கும் வணக்கம். நம்ம சின்னதாக ஒரு ஃபார்ம் வந்து ரெடி பண்ணலாம். அதாவது வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் வந்து நம்ம வந்து நம்ம தோட்டத்திலே வந்து உருவாக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு கான்செப்டில் நம்ம ஒரு தோட்டத்தை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்மளுக்கு என்ன வேலை அப்படின்னாக்கா, நான் ஆல்ரெடி ஒரு சில செடியெலாம் வச்சுருக்கேன். அதில் ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா வாழைக்கன்று. அந்த வாழைக்கன்றுக்கு சுற்றி வந்து தண்ணி நிற்கிறதுக்கு மண் வெட்டி விட போகிறேன். அது எப்படின்றது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டே இருங்க. நம்ம வந்து வாழைக்கன்று மட்டும் இல்லை, நிறைய செடிகள் வச்சுருக்கோம். அது ஒன்று ஒன்றா ஒரு ஒரு வாரமும் நம்ம வந்து நம்ம பார்க்கலாம்.
நம்ம வாழைக்கன்று என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்னாக்கா, செவ்வாழை, கற்பூரவள்ளி, ஏலரிசி, ரஸ்தாளி வச்சுருக்கோம்.
விதை போட்டதா?
நம்ம இது மாதிரி வாழைக்கண்ணை சுற்றி மண் பறிச்சு வரோம்னா என்ன நன்மை கிடைக்கும்னா, வேரெல்லாம் அந்து போகும். அதாவது பழைய வேர் அந்து போகும், புதுசாக வேர் வந்து முளைச்சி வரும். அதனால் வாழையினுடைய வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும்.
இந்த வாழைக்கன்று பார்த்திங்கன்னா செவ்வாழை தான் அதிகமாக வச்சு விட்ருக்கேன். வாங்க இப்போ வாழைக்கன்றுக்கெலாம் நம்ம தண்ணி ஊற்றலாம்.
கொஞ்சம்.
இது வந்து ஏலக்கி, ஏலரிசின்னு சொல்லுவாங்க. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் கோழிலாம் சாப்பிட்டனால கொஞ்சம் கொஞ்சம் வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.